பொன்னார் திருவடிகளே போற்றி போற்றி. வாழ்வை வளப்படுத்துவாள் வாராகி அப்படிங்கிற தலைப்புல வாராகி அம்மையுடைய பிறப்பு, நம்ம வாராகி அம்மை எப்படி காக்குறாங்க, நம்ம வாழ்வை எப்படி வளப்படுத்துறாங்கிறத பற்றி பார்க்க போறோம். வாராகி வடிவு கொண்ட எல்லாம் வல்ல உலக நாயகியாகிய வராசக்தி எப்படி வாராகி வடிவம் கொண்டாள் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். உலக அன்னை வந்து உயிர்களை நலங்கருதி பல்வேறு வடிவம் எடுத்திருக்காங்க. பசு எப்படி புனிதமான விலங்கா நம்ம கருதுறோமோ அதற்கிணையாட்டு வராகமும் ஒரு காலத்துல கருதப்பட்டது. வராகத்தின் முகம்தான் ஏர் கலப்பையின் முனையில் இருக்கக்கூடிய, அதாவது அந்த மண்ணை கிழிச்சு உழவுக்கு பயன்படும் இல்லை, அந்த மேலின்னு சொல்லுவாங்க. ஏர்கலப்பைய முகம் மாதிரி இருக்கக்கூடிய மேலி பகுதி போன்றதுதான் வராகி வராகத்தினுடைய முகம். ஆதியில நிலத்தை உழுவதற்கு இந்த வராகத்தை தான் பயன்படுத்தி இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் மேலிங்கிறது கண்டுபிடிக்கப்பட்டு விவசாயத்துக்கு கலப்பையை பயன்படுத்தியிருக்காங்க. பசுவுக்கு இணையாக வராகத்தை நிறுத்தி வணங்கவும் பல ஆலயங்கள் வராகத்துக்கு அமைக்கவும் பெற்றிருக்கு. பசுவுக்கு எப்பேற்பட்ட தெய்வீக சக்தி பொலிக்கிறதோ அதே சக்தி மகா சக்திக்குள்ளே இருப்பதையும் நம்ம முன்னோர்கள் கண்டு தனியாக வழிபட்டிருக்காங்க. பூமியை வளப்படுத்தும் தெய்வமாட்டு வாராகி தான் வச்சிருந்திருக்காங்க. பூமி தேவதையாட்டு வாராகி தான் வச்சிருக்காங்க. இந்த பூமிக்கு ஒரு பயங்கர ஆபத்து ஏற்படும். எப்படி அப்படின்னா, இரண்யாக்கன்கிற அசுரன் தாமரமல்ல வீற்றிருக்கும் பிரம்மா தேவரை நோக்கி கடுந்தவம் புரிந்து பல வரங்களை பெறுவான். பல பல வரங்களை பெற்று பயங்கர ஆணவம் கொண்டு தேவர்களை துன்புறுத்த தொடங்குவான். பூமியில வசிக்கிறவங்க அவிர்வாகம் அளிப்பதால் தான், அப்படின்னா யாகங்கள், தேவ வழிபாடு, தேவர்களுக்கான பல விஷயங்கள் இந்த பூலோகத்தில இருந்து தான் போவோம். அந்த பூலோகத்திலிருந்து போறனால தான் தேவர்கள் பயங்கரமா வாழ்றாங்கன்னு சொல்லிட்டு பூமியை என்ன செய்வான்னா, ஒரு தூங்குறதுக்கு பயன்படுத்துறதுனால அந்த பாய் மாதிரி சுருட்டி ஏழு கடலுக்கு அப்பால கடலுக்குள்ளாடி கொண்டு என்ன செய்வான், ஒளிச்சு வைப்பான். தேவர்கள் என்ன செய்யுதுன்னு தெரியாத ஸ்தம்பித்து நிற்பாங்க. பிறகு என்ன செய்வாங்கன்னா, திருமாலை அணுகி திருமால்கிட்ட விவரத்தை கூறும்போது திருமால் ஆறுதல் கூறி அனுப்பிட்டு சொல்லுவாரு, உலகை நான் காப்பாத்துறேன், நீங்க பயப்பட வேண்டாம் அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு வைகுண்ட லோகத்தை விட்டு வெளியே வராரு. கருடவாகனத்துல வரும்போதே அவர் என்ன செய்யாரு, வராக வடிவம் எடுத்துறாரு. வராக வராக வடிவம் எப்படி இருக்குன்னா, ஒரு நம்ம இமயமலை அளவுல ரெட்டிப்பு உயரத்தையும் கால்களுக்கு நடுவு ஆயிரம் கிலோமீட்டர் தூரம் இருக்கும். அந்த வால் அசைஞ்சுனாலே அனைத்து திக்குகள்லாம் படுவது போல, எட்டு திக்கு இருக்குன்னா எட்டு திக்குலையும் படுறது மாதிரி அமைப்புல பெரிய உருவமா இருக்கு. அவர் மூச்சு விட்டாலே உலகம் குலுங்கும். இப்படி லேசா அசைஞ்சா பக்கத்துல இருக்கக்கூடிய சுவர்லாம் உடஞ்சி தெரிச்சிடும். மூக்குனால இப்படி ஒரு குத்து குத்துனா போதும், பாதாளம் முட்டுவது போல பெரிய மூக்கோட கொம்புகளோட பன்றி உருவம் எடுத்து திருமால் ஏழு கடலையும் கலக்கி சேர்படுத்தி புழுதியாக்கி இரண்யாக்கனை பார்த்ததும் என்ன செய்யறாரு, அவனை கொம்புனால குத்தி கிழித்து கொன்னுட்டு பூமியை என்ன செய்யறாரு, மூக்குக்கு மேல அப்படி தூக்கி மேல கொண்டு வராரு. இந்த வடிவம் தான் வராக வடிவம். வாராகி வேறு வராகர் வேறு இல்ல, ரெண்டுமே ஒரே அம்சம்தான். சுரன் அழித்து பூமி மீட்கப்பட்டது. அந்த சமயத்துல பூமியை வந்து வராகர் மூக்கு மேல வைக்க உதவி செய்தது யாரு, வாராகி. ஏன்னா மிருகங்கள்லே பன்றிக்கு வான நோக்கு சக்தி கிடையாது. எந்த நேரமும் பூமியை பார்த்து தான் அது இருக்கும். முன்னாடி ஒரு பழமொழியே உண்டு, சாவுறப்பதான் பன்னி வந்து வானத்தை பார்க்கும் அப்படின்னு. அப்படின்னா அந்த மாமிசத்துக்கு பயன்படுத்துவாங்க இல்லையா, அப்போ பன்னியை வந்து கவுழ்த்தி கவுழ்த்தி போட்டு சாகடிப்பாங்க. தெரியல எனக்கு, நான் பார்த்ததில்ல. நேஷனல் ஜியாகிரபி அப்படியெல்லாம் பார்த்தாலுமே வராகம் வந்து வானத்தை அதிகமாக பார்ப்பதில்லை. பார்க்கறது இல்லைன்னா அதுக்கு அமைப்பு அப்படி பார்க்க முடியாது. அதாவது பூமியை மீட்டு வந்தாச்சு, அந்த பூமியை உயர்த்தி தன்னுடைய மூக்கு நுனியில வைக்க வேண்டும்ங்கிற ஆசை வராகமூர்த்திக்கு இருக்கு. இந்த ஆசையே வாராகி அம்மா தான் என்ன செய்றாங்க, நிறைவேற்றி கொடுக்குறாங்க. வாராகி அம்மா தான் பெருமாளுக்கே ஞானத்தை, அந்த வராகமூர்த்திக்கு ஞானத்தை பூட்டி புகட்டி மூக்கின் மேலே வைக்கிறதுக்கே உதவி செய்கிறாங்க. வாராகி அம்மை நம்முடைய எதை உயர்த்த ஆசைப்படுவாங்கன்னா புகழ், சமுதாய அந்தஸ்து. நம்ம நினைப்போம் வாராகியை கும்பிட்டா செல்வம் கிடைக்கும், புகழ் கிடைக்கும், அந்தஸ்து கிடைக்கும் அப்படின்னு. ஆனால் உண்மையிலே அது கிடைக்காது. வாராகி அம்மை நம்முடைய சரீரத்தில் இருக்கிற குண்டலினி சக்தியை உயர்த்த தான் அந்த வாராகி அம்மை நமக்கு அதிகமாக உதவி செய்வாள். எப்படின்னா ஒரு மாணவனோ மாணவியோ நன்றாக படித்தல் என்பது மறைபொருளாக இருக்கும். ஆனால் குண்டலினி சக்தி வருவால் நாம் வாழ்வு தானே உயரும். ஒரு மாணவன் நல்லா படிக்கிறான் அப்படிங்கிறது மறைபொருளாக இருக்கும். அவங்க வாழ்க்கை உயர்வது எப்படின்னா தன்னுடைய சரீரத்தில் இருக்கக்கூடிய ஏழு சக்கரங்களும் ஆக்டிவேட் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக உயரும். இதை தான் வாராகியம்மை சொல்றாங்க. வர வராகமூர்த்திக்கு மூலாதாரத்தில் இருக்க குண்டலினி சக்தியை ஆக்ஞா சக்கரத்திற்கு செல்ல உந்துதலை தருபவள் தான் வாராகி. அதனால தான் ஆக்ஞா சக்கரேஸ்வரி அப்படின்னு சொல்லிட்டு போற்றப்படுற வாராகி. நீங்க லலிதா சகஸ்ரநாமம் பார்த்தீங்கன்னா அதுல வாராகி எங்க இருக்கான்னா ஆக்ஞா சக்கரேஸ்வரி அப்படின்னு வாராகியை போற்றப்பட்டிருக்கான். ஏன் அப்படின்னா குண்டலினி வந்து ஆக்ஞா சக்கரத்திலிருந்து மேலே போறதுக்கு உதவக்கூடிய சக்தி தான் வாராகி. வாராகி கையில உலக்க வச்சிருப்பாங்க. எல்லாரும் நினைக்கிறது உலக்க வச்சு தேங்காய் அடிச்சு உடைக்கிறது, அடுத்த மண்டை உடைக்கிறது, அதுக்கு கிடையாது. உலக்க எதுக்குன்னா ஆக்ஞா சக்கரத்திலிருந்து அந்த குண்டலினி சக்தியை தட்டி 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 மேல விடுறதுக்கு. இயற்கையில நம்ம அது வேற ஒரு நம்ம முன்னோர்கள் செய்த அந்த சொல்லி தந்த அடிப்படையில் வேற ஒரு பயன்பாட்டுக்கு இருக்க மாதிரி மாந்திரிகத்துக்கு தேங்காய் அடிச்சு உடைக்கிற மாதிரி நிறைய பேர் பயன்படுத்திட்டு இருக்காங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்படி மூ வாராகி வந்து என்ன செய்றாங்க, நம்முடைய குண்டலினியை எழுப்பி மேல விடுறதுக்காகவும் கலப்பு வச்சிருப்பாங்க. எதுக்குன்னா அது பூமியின் வளத்தை கூட்டுறதுக்கான அந்த ஏர் உழுறது. சரியா, நம்முடைய உணவு பூமியை கீறி நாம விவசாயம் செழிக்கிறதுக்கு கான்செப்டை காட்டுறதுக்கு தான் இந்த கலப்பை வச்சிருக்காங்க. எண்ணிய எண்ணங்கள் ஈடு வரும். இந்த குண்டலினி சக்தி எழும்புச்சுன்னா எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும், வாக்கு பலிதமாகும், எதிரிகள் நண்பர் நண்பர்கள் ஆவார்கள். அன்பால அனைவரையும் நாம் என்ன செய்யலாம், வெற்றி காட்டலாம். துர்தேவதைகள் நம்ம கிட்ட அண்ட முடியாது. நெகட்டிவ் சக்தின்னு சொல்லி இல்லையா, அது நம்ம கிட்ட வர முடியாது. கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருபவள் அந்த வாராகி அன்னை. வாராகி அன்னையுடைய காயத்ரி மந்திரம் பார்த்தீங்கன்னா ஓம் சியாமலாய வித்மகே கலகஸ்தாய தீமகி தன்னோ வராகி பிரச்சோதயாது. இதை தினசரி இருபத்தி ஏழு முறையோ ஐம்பத்தி நாலு முறையோ சொல்லி வாராகி அம்மையை பூஜிச்சுவாங்க. உங்க குண்டலினி சக்தி ஆட்டோமேட்டிக்காக மூலாதாரத்திலிருந்து ஆக்ஞா சக்கரத்துக்கு உந்தப்படும். உங்க சரீரத்துல நீங்களே பல மாற்றங்களை காண்பீங்க. நண்பர்களே, இன்றைய கிருஷ்ணனுடைய பானம் எப்படின்னு சொல்லுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கிருஷ்ண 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 கோவிந்த கோவிந்த கோவிந்த.